வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் நந்தி கலம்பகம் என்ற நூலிலிருந்து இரண்டாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நந்தி கலம்பகத்தை பொறுத்தளவில் சில பாடல்களுடைய எண்கள் கொஞ்சம் மாற்றமாக இருக்குது. அதனால் பாடலை வச்சு நாம் புரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் என் கையில் கிடைச்ச புத்தகத்திலேருந்து இரண்டாவது பாடல் இதை நாம் பார்க்க போகிறோம். இந்த பாடல் தலைவியினுடைய கூற்று, அதாவது ஒரு பெண்ணுடைய கூற்றாக ஒரு தலைவி பேசக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. பாட்டெழுந்த சூழல் என்ன அப்படின்னா, அந்த நந்திவர்மன் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்றாம் நந்திவர்மன் ஒரு பகை கூட்டத்தை ஜெயிச்சுட்டு வர்றார். அப்போ அதற்காக வெற்றி விழா கொண்டாடுறாரு. அந்த வெற்றி விழாவை ஒரு பெண் பார்த்து ரசிக்கிறாள். அந்த வெற்றி விழாவுக்கு போனதுக்கப்புறமா அந்த பெண்ணுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த பாடலினுடைய மையக்கருத்தாக இருக்குது. அதைத்தான் இதில் நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக பாடலையும் அதற்கு பின்னாடி அந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படிங்கிறதையும் நாம் இந்த பதிவில் கொஞ்சம் விரிவாகவே நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பாடல் ஒரு தலைவி கூற்று. இந்த தலைவி யார் அப்படின்னா, அந்த நந்தி மன்னனுடைய அந்த வெற்றி விழாவை கண்டதுக்கப்புறம் அந்த நந்தி மன்னன் மேலே காதல் கொண்டு விட்டாள். அப்படி காதல் கொண்டதுக்கப்புறம் அவளுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத தான் அந்த பெண் என்ன பண்ணுறான்னா பாடலில் பதிவு பண்ணுறா. அதை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். பாடலை பார்க்கலாம். எனதே கலை வளையும் என்னதே மன்னர் சின ஏறு செந்தனிக்கோள் நந்தி இனவேளம் கோமருகில் சீறி குறுக்கோட்டை வென்றாடும் பூமருகில் போகா பொழுது. இப்போ இந்த மன்னனை பற்றி சொல்லும்போது எப்படி சொல்கிறாங்கன்னா, நந்தி மன்னன் மன்னர் சின ஏறு, அதாவது இந்த மன்னர், இந்த நந்தி மன்னர் சின ஏறு மாதிரியா, சினம் கொண்ட ஏறுன்னா ஆண் சிங்கம் மாதிரி இல்லையா? அரசர்களுக்குள்ளேயே ரொம்ப கோபம் படக்கூடிய ஒரு ஆண் சிங்கம் போன்றவன் அப்படின்னு சொல்லி அந்த நந்தி மன்னனை பற்றி அந்த தலைவி சொல்கிறார். அதான் மன்னர் சின ஏறு. அந்த முதல் வரியில கடைசி வார்த்தை பாருங்க, நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா இந்த பாடலில் முதல் வரியில கடைசி வார்த்தையோட அடுத்த வரியில் இருக்கக்கூடிய அந்த முதல் வார்த்தையை தொடர்புபடுத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மன்னர் சின ஏறு, அதாவது அரசர்களுக்குள்ளேயே சினம் கொண்ட கோபம் கொண்ட ஏறு போன்றவன் யாரு? இந்த நந்தி மன்னன், சிங்கம் போன்றவன். அப்படிப்பட்டவன் செம் தனிக்கோள் நந்தி, அதாவது செம்மையான முறையில் யாருகிட்டையும் இல்லாத ஒரு ஒப்பற்ற செங்கோல் உடையவன். அரசன் கையில் ஒரு செங்கோல் இருக்கும், வழி நடத்துறத மக்களை மன்னன் வழி நடத்துகிறான் அப்படிங்கிறதுனுடைய அடையாளம் தான் அந்த கையில் செங்கோல் வச்சிருப்பான். அப்படியாக ஒப்பற்ற செங்கோலை கையில் வைத்திருக்கிறான். முதல்ல என்ன சொல்றாங்க, அரசர்களுக்குள்ளேயே கோபமுள்ள ஆண் சிங்கம் போன்றவன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து என்ன சொல்றாங்கன்னா, செம் தனிக்கோள் நந்தி, அதாவது ஒப்பற்ற செங்கோலை உடையவனாகிய நந்தி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கடுத்து பாருங்க, இனவேலம் இனவேலம்னா நல்ல இனம் கொண்ட அந்த களிறு, அந்த ஆண் யானை சொல்கிறாங்க. வேளம்னாலும் ஆண் யானைனாலும் ஒன்று தான். அது அந்த மன்னனுடைய அந்த நல்லினத்ததான அந்த களிறு, அந்த நல்ல யானையானது கோமருகில் சீறி. கோனா பொதுவாக அரசன், இந்த அரசன் இந்த இடத்துல பகையரசன்னு பொருள் சொல்கிறாங்க. அதாவது இந்த நந்தி மன்னனுடைய அந்த நல்ல ஒரு யானை, அந்த ஆண் யானை என்ன பண்ணுதான், கோமருகில் பகை மன்னருடைய அந்த வீதியில் போய் வெகுண்டு சென்று கோவப்பட்டு போகுதான். போய் குறுக்கோட்டை வென்று, குறுக்கோட்டை வென்றாடுவதால், அதாவது குறுக்கோட்டை அப்படிங்கிற அந்த கோட்டையை ஜெயிச்சிருச்சு. அப்படி ஜெயிச்சதுனால ஆடும் அந்த வெற்றியை கொண்டாடக்கூடிய அந்த நேரத்தில் பூமருகில் போகா பொழுது, அந்த பூமருகுன்னா அந்த அழகான அந்த வீதியில் நாம் போகாதப்போ, அந்த தலைவி சொல்கிறா, அந்த நந்திவர்மன் அந்த யானை மூலமாக அந்த குறுக்கோட்டை அப்படிங்கிற அந்த கோட்டையை ஜெயிச்சிட்டான். அப்போ அந்த வெற்றியை கொண்டாடக்கூடிய அந்த நேரத்தில் அந்த அழகான வீதியில் நான் போகாதப்போ கலை எனது, கலைனா ஆடை, என்னுடைய ஆடை எனக்குரியதாக இருந்தது, நான் அணிந்திருக்கக்கூடிய ஆடை எனக்குரியதாக இருந்தது. வளையும் என்னது, நான் கையில் போட்டிருந்த வளையலும் என்னுடைய கையில் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த நந்தி மன்னனுடைய அந்த விழாவை, அந்த வெற்றி விழாவை கண்டதுக்கப்புறமா இப்போது ஆடையும் என்னுடையதாக இல்லை, என்னுடைய கைவளையும் என்னுடையதாக இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு தலைவி வந்து தன்னுடைய மெலிவை நினச்சி, தான் வந்து இழைச்சிட்டுமே அப்படின்னு நினச்சி தனக்குத்தானே வருந்துவது போல் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நந்தி மன்னனை அந்த பெண் பார்த்து விட்டால், அவனுடைய அந்த வெற்றி கொண்டாட்டத்திலே கலந்து கொண்டால், அதை பார்க்குறப்போ அவன் மேல் காதல் ஏற்பட்டது. காதல் ஏற்பட்டதுனால அந்த நந்தி மன்னனவே தனக்குரியவனாக நினச்சிட்டதுனால அவனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் அந்த தலைவியினுடைய மனசில் ஏற்பட்டு போச்சு. ஏற்பட்ட உடனே மெலிஞ்சு போய் அவளுடைய போட்டிருக்கக்கூடிய ஆடை அவளை விட்டு விலக ஆரம்பிச்சிருச்சு. இனி அந்த ஆடையை போட முடியாது, மெலிஞ்சிட்டா. அவள் போட்டிருக்கிற கைவளையல் அப்படியே அதுவும் கழண்டு ஓடுது, ஏன்னா ஒல்லி ஆயிட்டான், அதாவது மெலிஞ்சதுனால. இப்போது அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த ஆடையும் அந்த கைவளையும் எனக்குரியதாக இருந்தன. ஆனால் இப்போது அது எனக்குரியதாக இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தலைவியானவள் சொல்லக்கூடிய வகையில் இந்த பாட்டு வந்து அமைந்திருக்கிறது. அப்போது இந்த பாட்டினுடைய பொருளை மறுபடியும் பார்க்கலாம். அப்போ மன்னர்களுக்குள்ள கோபமுடைய ஆண் சிங்கம் போன்றவனாகிய அந்த ஒப்பற்ற செங்கோலுடையவனாகிய அந்த நந்தியினுடைய களிறு ஆண் யானை என்ன பண்ணது, பகை மன்னர் வீதியில் கோபம் கொண்டு சென்று அந்த குறுக்கோட்டை அப்படிங்கிற அந்த கோட்டையை ஜெயிச்சது. அந்த யானை, நந்தி மன்னனுடைய யானையே அந்த கோட்டையை ஜெயிச்சு கொடுத்துருச்சு. அந்த வெற்றியை கொண்டாடக்கூடிய அந்த அழகிய வீதியில், அந்த அழகான வீதி, அந்த வெற்றியை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒரு தெருவில் அந்த வீதியில் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அப்போ நான் போகாதப்போ என்னுடைய ஆடையும், நான் அணிந்திருக்கக்கூடிய ஆடை என்னுடையதாகவே இருந்தது, கைவளையலும் என்னுடையதாகவே இருந்தது. ஆனால் இப்போ அப்படி இல்லை. அப்போது அதை அந்த அந்த வெற்றி களிப்பை பார்க்க போனப்போ அவளுடைய ஆடை அவளுடையதாக இருந்தது, அவளுடைய கை வளையலும் அவளுடையதாக இருந்தது. ஆனால் இப்பொழுது அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அந்த பாட்டினுடைய பொருள், அந்த சில சொற்களுக்கான பொருள் பாருங்கள். ஏறு அப்படின்னா சிங்கம், பொதுவாக ஆண் சிங்கம். அடுத்து தனிக்கோள்னு ஒரு வார்த்தை, அதுக்கு ஒப்பற்ற செங்கோல் அப்படின்னு பொருள் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வேளம் அப்படின்னா களிறு. அடுத்து கோனா பொதுவாக மன்னர், இங்கே வந்து பகை மன்னர். மருகு அப்படின்னா மருகில் அப்படின்னா வீதியில்னு அர்த்தம். சீரி அப்படின்னா வெகுண்டு கோவப்படுறதுன்னு அர்த்தம். ஆடும்னா இந்த இடத்துல கொண்டாடும் அப்படிங்கிற அர்த்தம். அடுத்து பூ மருகில், பூ மருகில்னா அழகிய வீதியில்னு அர்த்தம். கலை அப்படின்னா ஆடை, வளைனா வளையல். இதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இப்போ பாடலை மறுபடியும் ஒருக்கா பார்ப்போம். எனதே கலை வளையும் இல்லையா, அந்த மன்னனை எனதே கலை அப்படி எடுத்துக்கலாம். அப்போ அந்த மன்னனை பார்க்காதப்போ என்னுடையதாகத்தான் என்னுடைய ஆடை இருந்தது. கலைனா ஆடை, எனதே கலை. அடுத்து வளையும் என்னதே, அந்த மன்னனை பார்க்காததுக்கு முன்னாடி வரைக்கும் வளையலும் என்னுடையதாக இருந்தது. அடுத்து சொல்கிறாங்க பாருங்க, மன்னர் சின ஏறு, இந்த மன்னர் வந்து கோபம் கொண்ட ஒரு சிங்கம் மாதிரி. செந்தனிக்கோள் நந்தி இல்லையா, அந்த ஒப்பற்ற செங்கோலை கையில் வைத்திருக்கிறான் இந்த நந்தி மன்னன். அவனுடைய இன வேளம், அவனுடைய நல்ல அந்த யானையானது அந்த கோமருகில் அந்த பகைமனுடைய அந்த வீதியில் போய் சீறி அந்த குறுக்கோட்டையை வென்றது. அப்போ அந்த வெற்றி ஆடக்கூடிய வகையில், கொண்டாடக்கூடிய வகையில் பூமருகில் போகா போது, அந்த அழகான அந்த வீதியில் போகாத வரைக்கும் என்னுடைய கலையும் வளையும், என்னுடைய ஆடையும் வளையலும் எனக்குரியதாக இருந்தது. அந்த வெற்றி களிப்பை பார்த்ததுக்கப்புறம் நான் அந்த மன்னன் மேல் காதல் கொண்டு விட்டேன். இப்பொழுது என்னுடைய உடல் மெலிந்து விட்டது. அதனால் இந்த ஆடையும் இந்த கை வளையலும் இப்போ எனக்குரியதாக இல்லாமல் போய்விட்டது அப்படின்னு ஒரு தலைவியானவள் தனது மெலிவை கண்டு வருந்தி கூறக்கூடிய வகையில் இந்த பாடல் ரொம்பவுமே சிறப்பான முறையில் அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள், வேறு ஏதாவது பாடல்களுக்கு விளக்கங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் குறிப்பிடுங்க. நன்றி.